ஒரு அழகிய காட்டில் ஒரு பெரிய சிங்கம் ஒன்று மிகுந்த பசியுடன் வாழ்ந்து வந்தது. அந்த சிங்கம் அழகான மாடுகளை சாப்பிட விரும்பியது. ஆனால் அந்த மாடுகள் மிகவும் வேகமாக ஓடியதால் அந்த சிங்கத்தால் பிடிக்க முடியவில்லை. அந்த சிங்கம் உடனடியாக ஒரு திட்டத்தை தீட்டி அழுதபடியே மாட்டின் அருகில் சென்றது. ஒரு கொடிய புலி என் காலை கடித்து விட்டது என்று கதறி அழுதது. மாடுகளுக்கு சிங்கத்தின் மீது பரிதாபம் ஏற்பட்டது. அதனை தன்னுடன் தங்க அனுமதித்தது. சிங்கம் பல நாட்கள் மாட்டின் அருகே தங்கி அவைகளிடம் பேசி சிரித்து மிகவும் நெருங்கிய நண்பனாக மாறியது. மாடுகள் சிங்கத்தை நம்பியது. சிறிது காலம் கழித்து ஒவ்வொன்றாக மாடுகள் காணாமல் போக ஆரம்பித்தது. அதற்கு அந்த சிங்கம் அந்த மாடு மலையின் பின்புறம் மேய்த்து கொண்டிருக்கிறது என்றும் அல்லது தனது நண்பனை பார்க்க போயிருக்கிறது என்றும் பொய் கூற ஆரம்பித்தது. ஒரு நாள் ராணி என்கிற மாடு காணாமல் போனது. சிங்கம் அதே கதையை கூறியது, ராணி தன்னுடைய சகோதரியை பார்க்க சென்றுள்ளாள் என்று. ஆனால் மங்ஸ் என்ற அறிவுள்ள மாடு அந்த கதையை நம்பவில்லை. அந்த சிங்கத்தை பின்தொடர்ந்து சென்றது. ஒரு மலைக்கு பின்னால் சிங்கம் மற்றும் ராணியின் காலடிச் சுவடுகளை அந்த மாடு கண்டது. சிங்கம் பொய் கூறுகிறது என்று அந்த அறிவுள்ள மங்ஸ் மாடுக்கு தெரிய ஆரம்பித்தது. மங்ஸ் புல்வெளிக்கு திரும்பி சிங்கத்தின் துரோகத்தை பற்றி அனைத்து மாடுகளிடம் கூறியது. அனைத்து மாடுகளும் கோபமடைந்தன. சிங்கத்துக்கு பாடத்தை புகட்டியே தீர வேண்டும் என்று அனைத்து மாடுகளும் சபதம் எடுத்தன. சிங்கம் புல்வெளிக்கு திரும்பியதும் மாடுகள் அனைத்தும் சூழ்ந்து கொண்டு சிங்கத்தை தாக்க ஆரம்பித்தன. சிங்கம் பயந்து போய் அந்த புல்வெளியை விட்டு ஓடிவிட்டது. மீண்டும் திரும்பி வரவே இல்லை. அனைத்து மாடுகளும் மகிழ்ச்சியாக இருந்தது. கதையின் நியதி: புத்திசாலித்தனமும் ஒற்றுமையும் இருந்தால் வெற்றி நமதே.